Hi friends, welcome to Great Indian Kitchen.
நம்ம இன்னைக்கு வீட்டிலையே பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. டேஸ்ட் அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். சொல்லப்போனால் அதை விட இன்னுமே சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். ஒரு டைம் இதை நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க, வீட்டிலையே செஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாலை சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காத நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நிறைய பன்னீர் கிடைக்கும். அப்பப்போ ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பால் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பால் லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டு மீடியம் சைஸ் லெமனை கட் பண்ணிவிட்டு ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாலை நம்ம தெரிய வைக்க போகிறோம். நீங்கள் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகர் கூட சேர்க்கலாம். ஆனால் வினிகர் சேர்த்து பன்னீர் செய்யும் போது கொஞ்சம் ஹார்டாக ரப்பர் மாதிரி இருக்கும். இதுவே லெமன் ஜூஸ் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா சாஃப்டான பன்னீர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா திரிஞ்சிட்டு பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிடுவோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சுத்தமான காட்டன் துணி போட்டுட்டு இது போல் வடிகட்டிடுங்க. நல்லா வடிகட்டியாச்சு. இந்த வடிகட்டின வாட்டரை வந்து வே வாட்டர்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியானது. சப்பாத்திக்கு மாவு பிசைகிறதுக்கு, குழம்பு செய்கிறதுக்கு, இல்லைன்னா சோறு வடிக்கிறதுக்கு கூட இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த லெமன் ஃப்ளேவர்லாம் போயிட்டு பன்னீர் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா பன்னீரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க.
இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கோங்க. நம்ம எந்த ஷேப்பில் மடிக்கிறோமோ அதே ஷேப்பில் இருக்கும். ஸோ இது போல் ஸ்கொயர் ஷேப்க்கு வர மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இது மேலே ஒரு ஹெவியான வெயிட் வைக்கணும். நான் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து இதுக்கு மேலே வைக்க போகிறேன். ஒரு மணி நேரம் போல் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு பன்னீர் வந்து நல்லா செட் ஆகி வந்திருக்கு. ரெண்டு லிட்டர் பாலுக்கு எவ்வளோ பன்னீர் வந்திருக்கு பாருங்க. இதை வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பீசஸ் போட்டுக்கோங்க. கடையில் வாங்கின பன்னீர்லாம் பன்னீரே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வீட்டிலையே பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், homemade paneer சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. பன்னீர் செய்கிறது எவ்வளோ ஈஸின்னு நீங்களே பார்த்தீங்கல்ல. வீடியோ படி ஆஸ் it is அப்படியே பண்ணுங்கள். நீங்களும் பர்ஃபெக்டான பன்னீர் வீட்டிலையே செய்ய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you. Bye.